வாழ்க வளமுடன். மகரிஷியிடம் கேட்கப்பட்ட கேள்வி: ஐயா, கணவன் மனைவியரிடையே வரும் கருத்து வேறுபாட்டிற்கு காரணம் அவர்களின் கல்வி தகுதி வேறுபாட்டால் தான் என்பதை பல குடும்பங்களில் காண்கின்றோம். அதற்கு தாங்கள் கூறும் விளக்கம் என்ன? இதற்கு மகரிஷி அவர்களின் பதில்: கருத்து வேறுபாடு மாத்திரம் காரணம் அல்ல. எத்தகைய வேறுபாடு ஆயினும் உள்ளத்தை கொண்டுதான் நிறைவு பெற கற்றுக்கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்றையும் கடைபிடித்து தம்பதிகள் கற்றுக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவி இருவரும் மனவளக்கலையாகிய குண்டலினியோகம் கற்றுக்கொண்டால் குடும்ப அமைதி சிறப்பாக விளங்குவதை காணலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நிறைய குடும்பத்துல வந்து கணவர் அல்லது மனைவி ரெண்டு பேரும் தனித்தனியாக அந்த பயிற்சியை கத்துக்குவாங்க. யாராவது ஒருத்தர் மட்டும் கத்துக்கிட்டாங்கன்னா அதனுடைய பலன் வந்து கம்மியாக தான் இருக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே அந்த பயிற்சி கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல போற மாதிரி ரொம்ப வேகமா வாழ்க்கையில ஆன்மீகத்துல நல்லா முன்னேறலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு அடிப்படை புரிதல் இருக்கும். யாரையும் நம்ம வந்து பிறர் மனம் நோக்கக்கூடாது அப்படின்றதுல ரெண்டு பேருமே கவனமா இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இருவருமே வந்து அந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தை தங்களுக்குள் பரிமாறிக்கொள்வார்கள். அது ஒவ்வொரு நாளும் பல முறை அந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். ஆஹ் தள்ளி இருந்தா கூட அவங்க மனசளவுல அவங்கள வாழ்த்திட்டே தான் இருப்பாங்க. இந்த வாழ்த்து கணவன் மனைவி ஆகிய இரண்டு பேருக்கும் ரொம்ப நல்லதா இருக்கும். இந்த வாழ்த்தை வாழ்த்த என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம், அதாவது டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ், அந்த மூணுமே என்ன ஆகும்னா இயல்பா வரும். அதாவது நம்ம விட்டு கொடுக்கணுன்றத இயல்பா விட்டு கொடுக்கறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இல்லை நான் இது இத்தனை தடவை விட்டு கொடுத்தேன் அப்படின்னு மனசுல கணக்கு வச்சுக்கிட்டு சொல்றது விட்டு கொடுக்கறதுன்றது அந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது. எனவே இந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் சேர்ந்து வாழ்த்தும் போது அந்த குடும்ப அமைதியில் தேவையான சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் ஆகியவை இயல்பாக வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே கணவன் மனைவி இருவரும் இந்த மனவளக்கலை பயிற்சியை கற்றுக்கொண்டு பயனடையுமாறு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.